நிகழ்வை ஏன் உதயநிதி பிறந்தநாள் அன்னைக்கு நடத்துனீங்க அப்படின்றது ஒரு கேள்வி. திட்டமிட்டு நடத்தப்பட்டதா அது?
திமுகவிற்கு இளைஞரணி செயலாளர் பிறந்த நாளை முன்னிட்டு எங்கள் பிறந்தநாள் பரிசு.
தாவேக்கால இணைஞ்சு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது கூட jayalalithaa படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சுருந்தாரு. தவெக துண்டை போடும்போது வேணாம் அப்படின்னு சொல்லி இது ஒரு மாதிரி கலாய்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை நிராகரிச்சார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதா? அவர் இன்னும் மனதளவில் தவெக நிர்வாகி அப்படிங்கிற ஒரு இதுக்கு வரலையா?
உண்மையான அதிமுக தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளராக மாறிவிட்டார்கள். தலைவர் அவர்களை இந்த கால MGR ஆக தான் பார்க்குறாங்க.
sengottaiyan தான் ஃபஸ்ட்டு ஆசிலேஷனில் இருந்தவங்க, போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ வந்து அடுத்தடுத்து இணைய போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்கு. யார் யாரெல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் பேசின இன்னொரு விஷயமும் பரபரப்பாக பேசப்படுது. எல்லோருக்கும் கார், வீடு, குறைந்தபட்சம் ஒரு இருசக்கர வாகனமாவது இருக்கணும் அப்படின்னா என்ன மீன் பண்ணுறாரு? அடுத்த கூட்டம் வந்து ERODE மையப்படுத்தி தான் இருக்கும், gobichettipalayam த்தில் மையப்படுத்தி தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. ஏன்னா sengottaiyan இணைப்புனால அது எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க? அப்படி தான் இருக்குமா?
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தவெக கொள்கை பரப்பு பொதுச்செயலாளர் திரு அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் தான் சந்திக்க இருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கும்.
புது உத்வேகத்தோடு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
எல்லாருமே சொல்கிறீங்க தவெக இப்போ வந்து கூடுதல் வலிமை அடைஞ்சிருக்கு sengottaiyan அவர்கள் இணைப்பின் மூலமாக அப்படின்னு. அவர் வந்து அதிமுகவிலேருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் திமுகவுக்கெல்லாம் போகிறது மாதிரிலாம் கூட பேச்சு இருந்துச்சு. திமுகவுக்கு போவாரா இல்லை தவெகவுக்கு போவாரா, இப்படி பல்வேறு சந்தேகங்கள் இருந்துச்சு. இதற்கு நடுவில் தாவேக்காக்குள்ளே இணைஞ்சார். அந்த இணைப்பு எப்படி நடந்தது சார்?
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி நாங்கள் ரொம்பவே உற்சாகமாக தான் இருக்கோம். இது வந்து ஒரு பெரிய தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வரலாற்றில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. ஒரு பலம் இன்னொரு பலத்தோடு சேர்றப்ப அது ஒரு மாபெரும் பலமாக அமையும். அந்த மாதிரி தான் நேற்றைய நிகழ்வு வந்து ஒட்டுமொத்த தமிழகமே உற்று பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது. அவர் வந்து திமுகவுக்கு போகிறதா மற்ற கட்சிகளுக்கு போகிறதா பேச்சு இருந்ததா நீங்கள் குறிப்பிட்டீங்க. அண்ணன் இந்த கேள்வி வந்து நேற்றைய செய்தியாளர்கள் சந்திப்பும் போதே அவரிடம் கேட்கப்பட்டது. அவர் ரொம்ப தெளிவாக கூறியிருந்தார். இப்போ வந்து அவர் 50 வருட காலத்திற்கு மேல் அரசியல் அனுபவம் மிக்கவர். ஒரே கட்சியில் தான் இருந்தார். அவரோட அரசியல் ஒரு முக்கியமான ஒரு அங்கம்னா அது திமுக எதிர்ப்பாக தான் இருந்தது. ஸோ அவர் இயல்பாகவே திமுகவுக்கு போகிற எந்தவித வாய்ப்பு இருந்திருக்காது. அதே சமயம் 9 முறை எம்எல்ஏவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இப்போ தான் அவர் புதுசாக சாதிச்ச எதையும் மக்கள்கிட்ட போய் நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. இப்போ அவரோட நோக்கம் வந்து உண்மையாக வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு ஊழலற்ற நியாயமான ஒரு நல்ல அரசாங்கம் அமையணுங்கிறது தான் அவரோட விருப்பமாக இருந்தது. அதனால தமிழக வெற்றிக் கழகம் தான் ஒரு இயல்பான வந்து ஒரு தேர்வாக அமைஞ்சது. இப்போ ஒட்டுமொத்த அவர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரு கட்சியாக இருக்கிறதுனா அது தமிழக வெற்றிக் கழகம் தான்.
இவர் வர்றாரு அப்படின்னு சொன்னோன்னா விஜய் அவர்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து விஜய் அவர்களை சந்திக்க ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் அவர்களெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணிட்டாரு விஜய், இவரை தான் இணைச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் வருது. இவரை பற்றி விஜய் அவர்களோட மதிப்பீடு என்னவா இருந்தது? எப்படி உள்ள என்றாங்க?
தலைவர் அவர்களே அவரோட ஒரு அறிக்கையில் சொல்லியிருந்தார்ல, அவர் மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர். அவருடைய அரசியல் அனுபவம், அவர் புரட்சி தலைவர் கூடயும் அம்மா கூடயும் பயணிச்சிருக்காரு. அவங்களோட தேர்தல் பரப்புரையில் திட்டமிடலாகவும் இருக்கட்டும், அப்புறம் வியூகம், அரசியல் வியூகமாகவும் இருக்கட்டும், அதில் முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. அதனால் தலைவர் அவர்களுக்கு அண்ணன் திரு sengottaiyan அவர்கள் மீது பெரும் மதிப்பு இருக்குது. அதனால தான் அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார்.
விஜய் வந்து தன்னை வந்து அடுத்த MGR ஆ நிலைநிறுத்திக்க விரும்புகிறதா அவருடைய பேச்சு, செயல்பாடுகள், பிரச்சார துணி எல்லாமே அதை மையப்படுத்தியதாக தான் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் MGR கூட கூட இருந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் sengottaiyan ஐ சேர்த்துக்கிறது மூலமாக MGR ஐ ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் தன்னையும் தலைவராக ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னொரு MGR அப்படின்னு நிறுவனத்துக்காக இவர் தேவைப்படுறாரா, இல்லை கொங்கு மண்டலத்தில் தவெகவை வலுவடைய வைக்கிறதுக்காக தேவைப்படுறாரா? எந்தெந்த பாயிண்ட்ல வந்து தவெக sengottaiyan ஐ பயன்படுத்திக்க நினைக்கிறேன்?
நீங்கள் குறிப்பிட்டது வந்து ஒரு முக்கியமான அம்சம், நான் கண்டிப்பாக மறுக்க முடியாது. எப்படி வந்து 1977 வந்து sengottaiyan அவர்கள் புரட்சித் தலைவர் கூட இருந்தார். அந்த தேர்தலில் வந்து ஒரு குடும்ப ஆட்சி, ஐ மீன் ஒரு மக்கள் விரோத ஆட்சியை வந்து மக்கள் தீய சக்தின்னு சொல்லி மக்கள் வந்து தோற்கடித்து ஒரு புதிய சக்தி வந்து ஆட்சியை அமைச்சாங்க. அதே மாதிரி குடும்ப ஆட்சி மட்டுமே ஒரு பிரதானமாக இருக்கிற இந்த கட்சியை, இந்த ஆட்சியை வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக தூக்கி எறிஞ்சு ஒரு புதிய அரசியல் சக்தியான தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க போகுது. எப்படி வந்து 1977 புரட்சி தலைவர் கூட அண்ணன் sengottaiyan இருந்தாரோ, அதே மாதிரி அடுத்த வருடமும் எங்கள் வெற்றியில் அவரும் ஒரு முக்கிய ஒரு தூணாக இருப்பார்.
தூணாக இருப்பார். ஆனால் MGR ஓட பல ரசிகர்கள் வெளில இருந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு MGR தான், ஒரே ஒரு தலைவர் தான், அவர் இடத்த வேற யாரும் நிரப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ sengottaiyan வந்து இவர் வந்து இன்னொரு MGR அப்படின்ற அளவுக்கு ஏற்றுப்பாரா?
நீங்கள் MGR ரசிகர்கள் வந்து ஒரே MGR தான் சொன்னால் அது யாருமே அதுக்கு வந்து மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஒரே MGR தான், ஒரே ரஜினி தான், ஒரே விஜய் தான். என்ன இங்கே முக்கியமான விஷயம்னா, MGR அவர்கள் எப்படி வந்து 1977 வந்து ஒரு புது அரசியல் சக்தியாக ஒரு உருவாகி ஒரு தீய சக்தியான திமுகவை தோற்கடித்தாரோ அதே போன்ற ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து தலைவர் அவர்கள் முன்னெடுப்பார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்கால MGR ஆகத்தான் மக்கள் வந்து அவரை பார்க்குறாங்க. திமுகவை தோற்கடிக்கக்கூடிய ஒரு MGR ஆகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள்.
இப்போ ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறாங்க, மாற்று கட்சிக்கு போகிறாங்கும்போது டோட்டலாக எல்லாத்தையும் மறந்துட்டு தன்னை வேற ஒரு ஆளாக தான் நிறுத்திட்டு அங்கே போவாங்க. காரில் இருக்க கொடி கூட எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் தாவேக்கால இணைஞ்சு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது கூட jayalalithaa படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சுருந்தாரு. தவெக துண்டை போடும்போது வேணாம் அப்படின்னு சொல்லி இது ஒரு மாதிரி கலாய்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை நிராகரித்தார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் இன்னும் மனதளவில் தவெக நிர்வாகி அப்படிங்கிற ஒரு இதுக்கு வரலையா?
இல்லை, நீங்கள் ஒரு ரெண்டுக்குமே அவரோட ஒரு உண்மையான ஒரு அதிமுக தொண்டனா இருக்கிறதுக்கும் ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு தலைவராக இருக்கிறதுக்கும் பெரிய ஒரு கான்ட்ரடிக்ஷன்லாம் இல்லை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது ஒரு நேச்சுரலான ஒரு இன்றைய வந்து ஒரு திராவிட சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சி, உண்மையான ஒரு ஒரு இந்த மண்ணோட கொள்கை பேசுகிற கட்சி தமிழக வெற்றி கழகமாக இருக்குல்ல, அது வந்து நேர் எதிர் திசையான கட்சியா இல்லையே. அதனால வந்து இது ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷனாக நான் பார்க்கல.
எனக்கு புரியல. இன்றைய அதிமுக தவெக தான் சொல்லுவீங்க போல இருக்கு. இல்லை, அதான் சொல்ல வரீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா கொள்கை ரீதியாக பார்த்தீங்கன்னா இது தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூட பெரிய வேறுபாடெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து கொள்கை அளவில் வந்து நாங்கள் ஆணித்தரமாக இன்னும் ரொம்ப இன்னும் சொல்லப்போனால் அவங்க பெயரளவில் கொள்கையை வச்சுருக்காங்க, நாங்கள் உண்மையாக கொள்கையோட பற்றோடு இருக்கோம். மாநில உரிமையாக இருக்கட்டும், சமூக நீதியாக இருக்கட்டும், நாங்கள் வந்து உண்மையாக வந்து எந்தவித சமரசமின்றி நாங்கள் பண்ண போகிறோம். அப்படி இருக்கிறப்ப அண்ணன் sengottaiyan அவர்களும் அதே கொள்கை பற்றோடு தான் இருக்காரு. அதனால அதே மாதிரி இருக்கிற ஒரு கட்சியோட வரதுல வந்து அவருக்கு ஒரு பெரிய வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷனோ வந்து ஒரு தயக்கமோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கான்ட்ரடிக்ஷன் தேவையில்ல சார். நான் என்ன, jayalalithaa படத்தை இன்னும் வரையும் வச்சிருக்காரு, அதை வந்து விஜய் அவர்கள் ஏத்துக்கிறாரா? தன்னை தலைவரா ஏத்துக்கிட்டு தான் அவர் தவெகவுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறதா விஜயோட எதிர்பார்ப்பா இருந்திருக்கும். ஆனா jayalalithaa அவர்கள் படம் இன்னுமும் அவருடைய சட்டைப்பையில இருக்கிறதும் போது அதை வந்து அவர் எப்படி ரசிப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, சட்டைப்பையில் இருக்கிறப்ப தானே தலைவரோட கட்சியில் இணைந்தார் அவர். அம்மா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமைங்கிறதுல யாருக்குமே ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. அவர் அம்மாவோட தீவிர MGR அவர்களுடைய விசுவாசியாக இருந்தார். அதுக்கப்புறம் அம்மா அவர்களுடைய தீவிர உண்மையான விசுவாசியாக இருந்தார். அவருடைய அரசியல் அந்த தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்கலாம்.
அதுல எந்த தவெகவுக்கோ இல்லை விஜய்க்கோ எந்த தயக்கமும் இல்லை. இன்னொருத்தர் வந்து ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, அவர் வந்து jayalalithaa படத்தை வச்சிருக்கிறது உங்களுக்கு எந்தவித சங்கடமோ இல்லை வந்து இதுவோ இல்லை.
எந்த நெருடலோ சங்கடமோ எதுவுமே இல்லை.
ஆனால் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் இல்லையா jayalalithaa. நீங்கள் வந்து புதிய அரசியலை முன்னெடுக்கிறீங்க, மாற்று அரசியலை முன்னெடுக்கிறீங்க, தூய்மையான அரசியலை முன்னெடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இதை எப்படி நீங்கள் ஏற்றுப்பீங்க?
சரி, இப்போ திமுக அமைச்சர்கள் மீது ஏதாச்சும் நிரூபிக்கப்பட்ட குற்றம் ஏதாவது இருக்கா?
இந்த கேள்விக்கு அது பதில் இல்லையே.
இல்லை, நான் சொல்கிறேன் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ திமுக அமைச்சர்கள் மேலே வந்து எந்த வித இது வரைக்கும் சொத்து குவிப்பு வழக்கிலேயோ வந்து அவங்க குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போகலங்கிறதுனால அவங்க எதுவும் குற்றமே செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியுமா? அனைவருக்குமே ஒரு பன்முகத்தன்மை இருக்குது. அம்மாவோட ஆளுமை ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு மதச்சார்பின்மையோட ஆட்சி பண்ணாங்க. ஒரு அவங்கெல்லாம் ஆட்சி பண்ணுறப்ப சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பேணி காத்தாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அம்மா அவர்கள் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாமே.
அதன் அடிப்படையில் நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க. தலைவா படத்துக்கு சிக்கல் ஏற்படுத்தினது யாரு? அப்போது விஜய் அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்தது? அதெல்லாம் மறந்துட்டீங்களா?
நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் யோசித்து கேள்வி கேட்டு அண்ணன் அவர்கள் sengottaiyan அவர்கள் இணைந்ததாக இருக்கட்டும், அவர் அந்த சட்டைப்பையில் அம்மா அவர்கள் ஃபோட்டோ வச்சிருந்ததாக இருக்கட்டும், அதை வச்சு நீங்கள் வந்து நிறையா கேள்வி கேட்க ட்ரை பண்ணுறீங்க. அதெல்லாம் நடந்து முடிந்த சம்பவம். அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை.
இப்போ jayalalithaa அவர்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது, sengottaiyan அவர்கள் மேலே கூட இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. வாச்சாத்திய சம்பவத்தின் போது இவர் தான் வனத்துறை அமைச்சராக இருந்தார், இந்த பிரச்சனைகள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து அவதூறாக சித்தரிச்சாரு, சட்டசபையில் வந்து முரண்பாடாக பேசினாரு அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் எல்லா மக்களுக்குமான தலைவர்னு சொல்லி இன்னைக்கு விஜய் வர்றாரு, இவரை பக்கத்தில் வச்சுட்டு வந்தாருன்னா அந்த விமர்சனங்கள்லாம் விஜய் மேலேயும் வரும்ல.
நான் இதுக்கு இந்த கேள்விக்கு வந்து ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த அம்மா அவர்கள் மீது நடந்த சொத்து குவிப்பு வழக்கு மற்றும் தீர்ப்பு, அப்புறம் நீங்கள் இந்த இப்போ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த வாச்சாத்தி சம்பவம் பற்றியான விமர்சனங்கள், இப்போ இதெல்லாம் எதிர்கட்சி சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுங்க. நேற்று வந்து அண்ணன் அவர்கள் sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் இணைந்ததை வந்து எதிர்கட்சியினால் வந்து கண்டிப்பாக அவங்களால நம்பவும் முடியல, ஜீரணிச்சிக்கவும் முடியல. அவங்க ஏற்கனவே வந்து ரொம்ப பயந்து தான் போயிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இவ்வளோ ஒரு மக்கள் ஆதரவு வந்து கிடைக்கும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில் திருப்பி இந்த மாதிரி ஒரு அனுபவமிக்க ஒரு தலைவர் வந்து சேர்றப்ப அவங்க பயப்படுறதும் பதட்டமாவதும் இயல்பு தான். அதனால் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும். இதை பற்றி நாங்கள் ஒன்றும் வந்து பெருசாக நாங்கள் வந்து கவலைப்பட போகிறோம்.
இப்போ எதிர்கட்சிகள் வந்து பதட்டப்படுறது, தவெக வலுவடைகிறத வந்து விரும்பாமல் ஒரு தகவலை வந்து சொல்கிறது அப்படின்றது வந்து புரிஞ்சிக்க முடியுது. இது பொதுமக்கள் மத்தியிலையும் எதிரொலிக்கும் இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படும்ல தவெக மேலே, தலைவர் இப்படி பண்ணிட்டாரே, இவரை வந்து சேர்த்திருக்காரு, இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு மீம்ஸ் எல்லாம் கூட வருது, இப்போ இவ்வளோ காலமாக தளபதிக்காக வேலை பார்த்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் முக்கிய பொறுப்பு கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் இங்கே இருந்த ஒருத்தவங்க வந்து பொறுப்பு கொடுக்குற மீம்ஸ் எல்லாம் வருது, பார்த்துருப்பீங்க.
நான் பார்த்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா யாராச்சும் வருத்தப்பட்டிருக்கணும், சங்கடப்பட்டிருக்கணும். ஆனால் அதுக்கு மாறாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் சரி, ஒன்றிய செயலாளர் இருந்தாலும் கிளை வரைக்கும் எல்லாருமே வந்து பெரிய ஒரு உற்சாகமாக தான் இருக்காங்க. தலைவர் அவர்கள் அவரோட கைகள் வந்து வலுப்பட்டிருக்குன்னு நினைக்கிறப்ப அவங்க உண்மையாலுமே பெரும் மகிழ்ச்சியோட குதூகலமாக தான் இருக்கும். அதனால வந்து இதை மாதிரி இவர் வந்து கட்சிக்கு வந்து புதிதாக வந்தவர், அதனால் இவருக்கு எப்படி இந்த பதவி கொடுக்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் வந்து இப்போ அனைவரும் இவர் இணைந்ததில் பெரும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும்.
அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இந்த திமுக மட்டும் எதிர்க்கல, திமுக எதிர்ப்புங்கிற ஒரு இயல்பான ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் இவர் வந்து TVKல வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் பாஜகவையும் எதிர்க்கிறதா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தீவிரமாக சொல்றீங்க. இவர் வந்து amitshahவுடைய உத்தரவுப்படி செயல்படுறவர், amitshahவை போய் பார்த்துட்டு பார்த்து வந்து தான் என்ன முடிவு வேணாலும் எடுப்பார் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்குது. நம்ம நிறைய முறை அதை பார்த்துருக்கோம், அவரே பேட்டிகள் கூட கொடுத்துருக்காரு. அப்படியான சூழல்ல அவரை நீங்கள் இணைச்சிருக்கீங்கல்ல, இப்போ அதுவும் விமர்சனமாகுதுல்ல. இப்போ அவங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் கூட வந்து TVKக்குள்ள இவர் இணைஞ்சிருக்கலாம், இல்லை வந்து பாஜகவுடைய செயல் திட்டத்தின்படி தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது தமிழக வெற்றி கழகமே பாஜகவோட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி, ஒரு கைடன்ஸ் படி தான் நடக்குன்னு ஒரு விமர்சனம்லாம் இருந்தது. தமிழக வெற்றி கழகமே பாஜகவோட பி டீமாக இருந்ததுன்னு எவ்வளோ அவதூறுகள் திமுக முயற்சி பண்ணாங்க, அது உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் கடந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். அண்ணன் sengottaiyan அவர்கள் வந்து அவர்கள் டெல்லி போய் சந்தித்திருந்திருக்காருன்னா அவர் தனிப்பட்ட முறையில் சந்திச்சிருப்பார். அம்மா அவர் மதச்சார்பின்மையில தீவிர கொள்கை பற்றுடன் இருக்கக்கூடியவர். அதனால வந்து நீங்க சொல்ற மாதிரி நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அது வந்து அவர் அதான் நான் சொல்றேனே, இவர் வந்து அண்ணன் அவர்கள் வந்து தமிழக வெற்றிகள் இணைந்தது வந்து ஒரு ஒரு நேச்சுரல் பார்ட்னர்ஸ் மாதிரி, ஒரு நேச்சுரல் அலைன்னு சொல்ற போல அந்த மாதிரி ஒரு இயல்பு.
நீங்க நேச்சுரல்னு சொல்றீங்க, வெளில இருக்கவங்க வேற வழியே இல்லாம சேர்ந்திருக்காரு, அவர் ஒண்ணுமே இல்லைன்றாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய கைப்பாவையா இருக்கக்கூடிய இவர் sengottaiyan வந்து எப்படி இணைஞ்சதை வந்து கொண்டாட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
பாஜகவோட கைப்பாவைன்னா அவர் வந்து பாஜக இவருக்கு என்ன பண்ணாங்க சொல்லுங்க? பாஜகனால இவருக்கு என்ன பலன் கிடைத்தது? அந்த மாதிரிலாம் நிச்சயமாக கிடையாது. அப்புறம் இன்னொரு வேற வழி இல்லாம சேர்ந்தாரு. அந்த ஒரு குற்றச்சாட்டையும் கண்டிப்பா யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இவருக்கு என்ன இந்த வயசுல வந்து அவருக்கு யாருக்கு என்ன ப்ரூவ் பண்ணணும், யாருக்கு என்ன வந்து அவருக்கு சாதிச்சு காட்டணும்? 9 முறை எம்எல்ஏ இருந்து
இவர் வந்து டெல்லிக்கு அடிக்கடி போனதையோ இல்லை amitshah அவர்களை சந்திச்சதையோ இதெல்லாம் தனிப்பட்ட ஒரு முடிவா நீங்க ஏத்துப்பீங்களா? அப்படிதான் நீங்க முன்னிறுத்துறீங்களா?
தனிப்பட்ட முறையில் அவர் சந்திச்சிருந்தார், ஒருவேளை சந்தித்திருந்தார்னா அது வந்து அதனால என்ன பிரச்சனை இருக்க போகுது?
sengottaiyan ஐ ஏன் கொண்டு வந்தீங்க அப்படின்றது மிக பிரதானமான ஒரு கேள்வி, அது பதில் சொல்லிட்டீங்க. ஆனா அந்த நிகழ்வை ஏன் உதயநிதி பிறந்த நாள் அன்னைக்கு நடத்துனீங்க அப்படின்றது ஒரு கேள்வி. திட்டமிட்டு நடத்தப்பட்டதா அது?
அது எதே தற்செயலா அப்படி அப்படி நிகழ்ந்தது. அந்த மாதிரிலாம் திட்டமிடல் செய்யலை நாங்கள். அது மாதிரி திட்டமிடுறதுக்கு எங்களுக்கு அவசியமும் இல்லை. அரசியல் வேறு, தனிப்பட்ட உறவுகள் வேறு. தனிப்பட்ட முறையில் வந்து திமுகவின் இளைஞரணி செயலாளருக்கு எங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அரசியல் ரீதியாக சொல்லணும்னா அண்ணன் sengottaiyan இணைப்பு வந்து திமுகவிற்கு அதன் இளைஞரணி செயலாளர் பிறந்தநாளை முன்னிட்டு எங்கள் பிறந்தநாள் பரிசு.
ஆனா இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்றாங்களே. இதன் மூலமா இப்போ நீங்க இவரை கொண்டு வந்திருக்கிறது மூலமா திமுகவுக்கு தான் பலன் அளிக்கும். அங்க வந்து 9 முறை அவர் வந்து எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. ஆல்ரெடி அதிமுக சின்னம் அங்கே பிரபலம் அடைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் அவர் தவெக இருந்தானா அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகும், அங்கே திமுகவுக்கு தான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பிறந்தநாள் பரிசுன்னு நீங்க அவர் சொல்லுவீங்க? திமுகவுக்கு அந்த வாய்ப்பு போறதுனால அப்படி சொல்லுவீங்களோ?
இப்போ திமுக வந்து எங்களுக்கு என்ன ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப பதட்டமாக இருக்குன்னு நான் சொல்லுவாங்க. இப்படி தான் சொல்லி ஆகணும். அவங்களுக்கு வந்து கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு திமுக தவிர்த்து மீதி ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், நடுநிலை பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அனைவருமே சொல்கிறது வந்து அண்ணன் திரு sengottaiyan அவர்கள் வந்து இணைந்தது வந்து தமிழக வெற்றிக் கழகத்துக்கு ஒரு பெரிய பலமாக தான் பார்த்துருக்காங்க.
இல்லை, அந்த பலத்துல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அங்கே ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்க அதிமுக 9 முறை வந்து இவர் வின் பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது அந்த சின்னமும் அங்கே பிரபலம் அடைஞ்சிருக்கும். அப்போ அதிமுக ரெட்டலைக்காக ஓட்டு போடுறவங்க கணிசமானவர் இருப்பாங்க. இப்போ தவெகவுக்கு வந்தாலும் இவருக்காக ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க. அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். ஆப்வியஸ்லி வந்து இதன் மூலமாக வந்து திமுக வந்து வின் பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இப்படியான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்றாங்க.
உண்மையாக சொல்ல போனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அனைத்துமே வந்து இங்கே ஒருங்கிணைக்கிற முயற்சி தான் நடக்கும். அந்த மாதிரி இதுதான், அந்த மாதிரி நிகழ்வு தான் நடக்கும். அந்த மாதிரி திமுக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷ்ஃபுல் திங்கிங்லாம் இருக்காங்கல்ல, அது அவங்க வேணால் ஆசைப்படலாம், ஆனால் அது அப்படி நடக்காது.
அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? விஜயோட மாஸ்டர் பிளான் என்னவா இருக்கு? இப்போ இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுலேயும் ஏதாவது மாற்றம் நடக்குன்றீங்களா?
மாஸ்டர் பிளான் மாஸ்டர் சொல்லுவார். நாங்கள் வந்து கூட்டணி குறித்து திருப்பி நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் அதுதான் பாஜக எங்கள் கொள்கை எதிரி. பாஜகவுடன் எந்தவித சமரசமும் எந்தவித உடன்படிக்கையும் எங்கள் இது நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ இருக்காது.
இப்போ sengottaiyan வரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அதை ஒட்டி நிறைய பேர் வரப்போகிறாங்க. sengottaiyan தான் ஃபஸ்ட்டு. இவரோட முடிவை பொறுத்து நிறைய பேர் வந்து ஆசிலேஷனில் இருந்தவங்க போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ வந்து அடுத்தடுத்து இணைய போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்கு. யார் யாரெல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ பேர் வர போகிறாங்க?
எப்படி நீங்கள் கிளைமேக்ஸை முன்னாடியே சொல்லணும்னா எப்படி சொல்கிறது? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்க, தமிழக மக்களுக்கும் சரி, மற்ற எதிர்கட்சிகளுக்கும் சரி, ஒரு விஷயம் வந்து நல்லா கிளியராக தெரியுது, மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இதை வந்து எதிர்க்கிற வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து அந்த ஆற்றல் சக்தி மக்கள் ஆதரவு இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக மக்கள் நினைப்பது வந்து தமிழக வெற்றி கழகம் தான். அதனால் வந்து நேச்சுரலாக பல தலைவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வருவது வந்து இயல்பாக நடக்கும். அதில் ஒரு பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அது நீங்கள் வந்து நடக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிய வரும்.
சார், இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து டிஎம்கேவுக்கும் TVK க்கு தான் போட்டி அப்படின்னு சொல்கிறதன் மூலமாக இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து அதிமுகவை ஸ்வீப் பண்ண நினைக்கிறீங்க. இப்போ அதனால தான் வந்து sengottaiyan மாதிரியான ஆட்கள் jayalalithaa படத்தோடு வர்றதை கூட நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்க. ஒட்டுமொத்தமாக MGR வந்து பிரதானப்படுத்துறீங்க. jayalalithaa மேலே எந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்க மாட்டீங்க, அதிமுக மேலே எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க மாட்டீங்க. இதன் மூலமாக அதிமுக ஓட்டுகளை தவெகவுக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறீங்கன்றாங்க.
ஒரு அரசியல் கட்சி, குறிப்பாக ஒரு எதிர்கட்சியோட அரசியல் அறமே வந்து ஆளும் அரசை நோக்கி கேள்வி கேட்கறது தான். அந்த அறத்தை தான் நாங்கள் தமிழக வெற்றி கழகம் செய்கிறோம். இப்போ அதிமுக ஓட்டுல பிரச்சனை இருக்குன்னா அது அவங்க நீங்களே குறிப்பிட்ட மாதிரி அங்கே ஊர்பட்ட பிரச்சனை இருக்குது. உண்மையான அதிமுக தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளராக மாறிவிட்டார்கள். அவர்கள் வந்து தலைவர் அவர்களை இந்த கால MGR ஆக தான் பார்க்குறாங்க. அதிமுகவோட ஒரு ஒரு முக்கியமான இதுன்னு ஒரு என்ன அந்த கட்சியோட அரசியல்னு பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு தான் இருக்குது. இப்போ அந்த திமுக எதிர்ப்பை வந்து ஒரு பிரதான ஒரு ஸ்ட்ராங்காக வந்து பண்ணுற ஒரு கட்சியாக வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கிறப்ப அது இயல்பாக நடக்குது. அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் ஒரு மக்கள் மத்தியில் இந்த மாதிரி ஒரு கருத்து நிலவுது.
இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வெளில இருக்காங்க. அவங்க வந்து அந்த அமமுக கட்சியின் மூலமாக வந்து இங்கே கூட்டணி அமைப்பாங்க, தவெகவோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திப்பாங்க, அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கா இல்லை எப்படி?
<laughs> அதான்
தொடர்ந்து TVK vijay ஆதரித்து பேசுகிறதையும் பார்க்க முடியுது. அதன் பின்னணியில தான் அப்படிலாம் பேசுகிறாங்க.
இல்லை, இன்றைய சூழ்நிலையில் வந்து கூட்டணி குறித்து நாங்கள் வந்து நான் சொன்ன பதில் தான். அதை வந்து நடக்கிறப்ப கூட்டணி குறித்து தலைவர் அவர்களோட முடிவு இறுதியாக இருக்கும். ஸோ அதுக்கான அறிவிப்பு வர்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும்.
விஜய் அவர்கள் பேசின இன்னொரு விஷயமும் பரபரப்பாக பேசப்படுது. எல்லோருக்கும் கார், வீடு, குறைந்தபட்சம் ஒரு இருசக்கர வாகனமாவது இருக்கணும் அப்படின்னா என்ன மீன் பண்ணுறாரு? இலவசமாக கொடுப்போம்னு சொல்கிறாரா இல்லை அந்த அளவுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்னு சொல்கிறாரா? அது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கு.
ஒரு விஷயம் நான் இப்போ தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். தமிழகம் வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட். தமிழக அரசியல் வந்து ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் இருந்திருக்கு. கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அந்த வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தி நம்ம கொடுக்க வேண்டியது வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தின் கடமை. இதை வந்து தலைவர் அவர்கள் வந்து ரொம்ப ஆணித்தரமாக நம்புறார். அந்த மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு தேவையானவற்றை செய்யணுங்கிறது அவரோட நோக்கமாக இருக்குது. இந்த நீங்கள் கேட்குறது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி இதற்கான டீட்டெயில்டு ரோட் மேப் வந்து ஒரு டீட்டெயில் மேனிஃபெஸ்டோ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அது வர்றப்ப தலைவர் அவர்களே அதை சொல்வார்.
இப்போது அந்த மக்கள் சந்திப்பு பயணத்தில் தான் வந்து தவெகவுக்கு மிகப்பெரிய டிராபேக் ஆச்சு அந்த கரூர் இன்சிடெண்ட்டுனால. இப்போது sengottaiyan அவர்கள் வந்து jayalalithaa அவர்களுக்கு பயணத்திட்டங்களை வகுத்து கொடுத்தவர் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்குது. ஸோ இந்த மக்கள் சந்திப்பு பயணத்தை இனிமேல் வந்து அவர் லீட் பண்ணுவார், இல்லை அது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா? அதுக்காக அவரை வந்து கொண்டு வந்திருக்கீங்களா?
தேர்தல் பரப்புரை திட்டமிடலுக்காக மட்டும் நீங்கள் வந்து அவரோட அனுபவத்தை வந்து நீங்கள் ரொம்ப சுருக்கி ஒரு
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அது இல்லை சுருக்கல, அதில் வந்து அவருடைய ரோல் அதிகமாக இருக்குமான்னு கேட்குறேன்.
எல்லாத்துலேயும் அவர் ரோல் இருக்கும். எல்லாத்துலேயும் அவரோட நான் ஏற்கனவே 50 வருட அரசியல் அனுபவம் இருக்குது. அவரோட முழுமையாக வந்து தமிழக வெற்றிக் கழகம் பயன்படுத்திக் கொள்ளும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் சொல்லி யார் கேட்குறது அந்த மாதிரி ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்குள்ளே வந்து எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ண போகிறோம். அது அவர் வருகை வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பலத்தை தான் கொடுத்துருக்குன்னு தான் எல்லாருமே நம்புகிறோம்.
கரூர் வழக்கு எந்த நிலையில் இருக்குது? அது சிபிஐக்கு போன பிறகு எந்த விதமான நகர்வுகளும் இல்லை, அதை பற்றி எந்த தகவலுமே இல்லை.
எங்கள் பொதுச் செயலாளர்கள்லாம் வந்து சிபிஐ என்கொயரிக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அவங்க போயிருந்தாங்க. நாங்கள் எங்கள் தரப்பு என்ன எவிடன்ஸ் கொடுக்க முடியுமோ நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அது போகுதுன்னு.
ஓகே, இல்லை கரூருக்கு பிறகு கொஞ்சம் செயல்பாட்டு தவெக செயல்பாட்டில் கொஞ்சம் தேக்கம் இருந்துச்சு. இப்போ அதுலேருந்து மீண்டு ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிட்டிங்களா? அடுத்தடுத்த திட்டங்கள் என்ன வச்சுருக்கீங்க? மக்கள் சந்திப்பு பயணங்கள் இப்போ வந்து உள் அரங்குகளில் தான் நடக்குது இல்லையா? இப்போ அடுத்து மக்கள் சந்திப்பு பயணங்கள் எப்போ நடக்கும்?
தலைவர் அவர் வந்து களத்துக்கு போய் மக்களை சந்திக்கணும்னு தான் விருப்பமாக இருந்தது. அதுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ இடையூறுகள், சிக்கல்கள். சேலத்தில் நாங்கள் பர்மிஷன் கேட்குறப்ப அது கிடைக்கல. இந்த காரணத்துக்காக வந்து நாங்களை வந்து எவ்வளோ நாள் வந்து அந்த எஸ்ஓபியும் ஃபைனலைஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்க முடியும். அதற்காக ஒரு இடைக்கால தீர்வாக தான் வந்து இந்த காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு உள்ளரங்கில் சந்தித்தோம். ஆனால் இதுவே தொடருமாங்கிறது அப்படிலாம் சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு வந்து களத்திற்கு சென்று மக்களிடம் அவர்களுக்கும் பாதுகாப்பாக அமைகிற மாதிரி ஒரு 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 திட்டமிடல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது விரைவில் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்.
அடுத்த கூட்டம் வந்து ERODE மையப்படுத்தி தான் இருக்கும், gobichettipalayam த்தில் மையப்படுத்தி தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. ஏன்னா sengottaiyan இணைப்புனால அது எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க? அப்படி தான் இருக்குமா? அங்கே தான் கூட்டம் மக்கள் சந்திப்பு பயணம் அடுத்து நடத்துவீங்களா?
அடுத்த தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு வந்து புதுச்சேரியில் நடக்கும்.
ம்.
அதற்கு பிறகு தமிழகத்தில் மற்ற மாவட்டங்கள் நடக்கும்.
ஓகே சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.